இன்னைக்கு கொண்டக்கடலை வச்சு சூப்பர் ஹெல்த்தியான ஒரு அடை பண்ணலாமா? கொண்டக்கடலையை ஆறு மணி நேரம் ஊற வைங்க. ஊறினதும் தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாத்திக்கலாம். இது கூட நறுக்கின பச்சை மிளகாய், நறுக்கின இஞ்சி, சீரகம், கறிவேப்பிலை, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், உப்பு, கொத்தமல்லி இலை, தயிர் சேர்த்து முதல்ல தண்ணி ஊத்தாம ஒரு தடவை அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு தடவை திறந்து கொஞ்சமா தண்ணி ஊத்தி கலந்து விட்டு கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு கொஞ்சம் கெட்டியா தான் இருக்கும். மாவை ஒரு பவுலுக்கு மாத்தி வச்சிடலாம். இந்த மாவுல நல்லா பொடிசா நறுக்குன சாம்பார் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. தேவைப்பட்டா கொஞ்சம் தண்ணி ஊத்தி மாவை கரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊத்திட வேண்டாம். ஒரு தவாவை சூடாக்கி ஒரு கரண்டி மாவை எடுத்து ஊத்தி லேசா கொஞ்சமா ஸ்ப்ரெட் பண்ணுங்க. சுத்தி கொஞ்சம் நெய் ஊத்துங்க. ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் மெதுவா திருப்பி போடுங்க. ரெண்டு பக்கமும் பொன்னிறமா வெந்ததும் தவாலேந்து எடுத்துடலாம். இந்த டேஸ்டியான கொண்டக்கடலை அடைய தேங்காய் சட்னி வச்சு சூடா பரிமாறுங்க. உங்க வீட்டுல இந்த அடைய செஞ்சு நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க.